மக்கள் வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ நம்ம பிராணாயாமம் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பிராணாயாமம் பண்ண போகிறோம் அப்படின்னாலே சுக பிராணாயாமா. இந்த சுக பிராணாயாமம் பண்ணக்குள்ள நம்மளுக்கு என்ன பலன்கள் அப்படின்னாலே, நம்மளுக்கு முக்கியமாக நம்முடைய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்துக்கு உதவுறது பேரோ ரெசிப்டார்னு சொல்லுவாங்க. அந்த பேரோ ரெசிப்டார் எப்போ நல்லா உங்களால் அது நல்லா இயங்கும் அப்படின்னா, எப்போ வந்து நம்ம பிராணாயாமா எதுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னா 1:2 மினிமமாக பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சை இழுக்கிறதோட அதிக நேரம் வெளியே விடணும். இப்போ இந்த மாரி வெளியே விடக்குள்ள நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்னாலே, நார்மலாக மூச்சை இழுக்கக்குள்ளே நம்மளுக்கு நல்லா வென்டிலேஷன் ஆகும். மூச்சு நல்லா உள்ளார போயிட்டு நுரையீரலில் போயிட்டு நுரையீரலேருந்து பொறுமையாக பார்த்திங்கன்னா நுரையீரல் கீழே இருக்க உதரவிதான தசை கீழே வரும், அந்த டயஃபார்ம் மசில்ஸ். அதனால் அப்டவுன் வெளில வரக்கும். நம்ம மூச்சை வெளியே விடக்குள்ள என்ன மெக்கானிசம் நடக்குதுன்னா, நம்ம வயிறு ஃபஸ்ட்டு உள்ளார போகும், அதுக்கப்புறம் டயஃபார்ம் மசில் உதரவிதான தசை மேலே போகும். இப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு லங்ஸ் நுரையீரலுக்கு நடுவில் இருக்கிற அந்த இதயம் நல்லா வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கப்படும். அங்கே தான் நம்மளுக்கு இந்த பேரோ ரெசிப்டார்ன்றது இருக்குது. அந்த பேரோ ரெசிப்டார் தான் நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை, ரத்த அழுத்தத்தை பேலன்ஸ் பண்ணுறது. அப்போ அதுக்கு நம்ம வந்து இதை தூண்டி வைக்கப்படுறோம். எப்போ நம்ம 1:2 ரேஷியோ நம்ம இந்த பிராணாயாமம் பண்ணக்குள்ள, அதுக்காக தான் இந்த சுக பிராணாயாமம் நம்ம பண்ணுறோம். இது பண்ணக்குள்ள உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெசிப்டை நல்லா தூண்டி வைக்கப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் நல்லா இயங்கும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வேகஸ் நர்வு நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். அதுக்காக நம்ம இந்த பிராணாயாமம் இன்றைக்கி பண்ணுவோம். நம்ம இப்போ பிராணாயாமம் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பண்ண போகிற பிராணாயாமம் பேர் சுக பிராணாயாமம். நார்மலாகவே பிராணாயாமாவில் வந்து மிகவும் முக்கியமானது நம்ம சுவாசத்தை உள்ளார இழுக்கிறதோட வெளியே விடுறது வந்து அதிக நேரம் இருக்கணும். அதை தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். அந்த சுக பிராணாயாமன்றது நம்ம பொறுமையாக வந்து இரண்டு நாசி துவாரத்து வழியாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய நிலை, நம்ம ஆசனம் வந்து அர்த்த பத்மாசனால இல்லாட்டி சுகாசனால ஏதோ ஆசனத்தில் நம்ம உட்காந்துட்டு தியானம் செய்த ஒரு ஆசனால உட்காந்துட்டு மெயினாக நம்முடைய மூலபந்தம் மிகவும் முக்கியமானது. அந்த மூலபந்தம் உங்களுடைய ஆனஸ் மசிலை டைட் பண்ணிக்கணும். மசிலை மட்டும் டைட் பண்ணால் போதும், ப்ரீத்தை டைட் பண்ண ஹோல்ட் பண்ணக்கூடாது. டைட் பண்ண பிறகு இப்போ உங்கள் கவனத்தை என்ன பண்ணணுன்னா உங்களுடைய வயிற்று பகுதி கொண்டு வரணும். கொண்டு வந்த பிறகு இப்போ நன்றாக மூச்சு உள்ளார இழுக்கணும். நல்லா இரண்டு நாசி துவாரத்து வழியாக காற்று உள்ளார போத உணருங்க. உணர்ந்து அது எப்படி உங்களுடைய தொண்டை வழியாக உங்களுடைய ட்ரக்கியா வழியாக லங்ஸுக்கு வருது பாருங்கள். நல்லா வந்த பிறகு உங்களுடைய உதரவிதான தசை அது நல்லா விரிவடைஞ்சு உங்கள் வயிற்று பகுதியை நல்லா மேலே கொண்டு வாங்க. உங்கள் உடம்பு ஒரு பலூன் மாதிரி, எப்படி பலூன் நல்லா உப்பி வருமா காற்று ஊதக்குள்ளே, அதேமாதிரி உங்களுடைய வயிற்று பகுதி உப்பி வர்றதை பாருங்கள்.
வந்த பிறகு இப்போ மிகவும் முக்கியமானது என்ன பண்ணணும், மூச்சை வெளியே விடுறது. இப்போ உங்களுடைய அடி வயிற்றுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை வெளியே விடுங்க. உங்கள் வயிறு வயிற்றை உள்ளார அழுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய நாபி, உங்களுடைய மேல் வயிறு, இப்போ உங்களுடைய உதரவி தசை வந்து மேலே வரணும். மேலே வரக்குள்ளே தான் இது இரண்டு நுரையீரலுக்கு நடுவில் இருக்கிற உங்களுடைய ஹார்ட்டை நல்லா மசாஜ் பண்ணணும், அழுத்தம் கொடுக்கணும். அதேமாதிரி உங்களுடைய லங்ஸ் நல்லா மேலே வரணும். வந்துட்டு பொறுமையாக உங்களுடைய காற்று உங்களுடைய தொண்டைக்கு வர்றதை பாருங்கள். இப்போ பொறுமையாக மூக்குலேருந்து வெளியில் வர்றதை பாருங்கள். இதேமாரி 1:2 நம்ம ஒரு 10 செகண்ட் மூச்சு இழுத்தா 20 செகண்ட் வெளியே விடணும். எப்படி வெளியே விடக்குள்ள தான் நம்மளுக்கு அந்த வேகஸ் நர்வுன்னு ஏற்கனவே சொன்னோம், அது நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். இப்போ மறுபடியும் நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. இதேமாதிரி ஒரு 10 முறை செய்வோம். மறுபடியும் நன்றாக மூச்சு உள்ளார இழுங்க. நீங்கள் மூச்சு இழுக்கக்குள்ளே நல்லா காற்று உங்கள் மூக்கு வழியாக போகுது, உங்களுடைய தொண்டை பகுதியில் உணருங்க. பொறுமையாக அது வந்து உங்கள் நுரையீரலுக்கு வருது. அதுக்குள்ளே கீழே இருக்க உதவி தசை கீழே வருது. உங்கள் வயிற்று பகுதி நல்லா பலூன் மாதிரி உப்பிட்டு வருது. வந்த பிறகு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அழகாக மூச்சை வெளியே விடுங்க. உங்களுடைய நாபிக்கு கீழேருந்து நல்லா உங்களுடைய வயிற்றை உள்ளார கொண்டு போங்க. திருப்பி மேல் பகுதி உதரவிதான டயஃப்ராம் மசில்ஸ் நல்லா மேலே வரதை ஃபீல் பண்ணுங்கள். உங்களுடைய ஹார்ட்டுக்கு நல்லா ஒரு மசாஜ் கிடைக்கிது. உங்கள் லங்ஸ் நல்லா மேலே வருது. பொறுமையாக தொண்டையிலேருந்து மூக்குலேருந்து காற்று வெளியே வர்றதை உணருங்க. மறுபடியும் இன்னொரு முறை நன்றாக பொறுமையாக மூச்சு உள்ளார இழுங்க. நல்லா கவுண்ட் பண்ணிங்க, எத்தனை செகண்ட் உங்களால் உள்ளார இழுக்க முடியுது. 1 2 3 இதேமாதிரி ஒரு 10 முறை கவுண்ட் வரைக்கும் நீங்கள் மூச்சு இழுத்தீங்கன்னா வெளியே விடக்குள்ளே 20 கவுண்ட்டு, 20லேருந்து நம்ம கவுண்ட் பண்ணணும். 20, 19, 18, 17, 16, 15, அதுக்கப்புறம் 14, 13, 12, 11, 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. இப்படி பண்ணக்குள்ள தான் நம்முடைய எதிர்பரிவு நரம்பு மண்டலம் நன்றாக தூண்டி வைக்கப்படும். இதேமாதிரி நம்ம ஒரு 5 முறை பண்ணணும். பண்ண பிறகு இப்போ உங்களுடைய சுவாசம் சாதாரணமாக இருக்கட்டும். நம்ம இப்போ இந்த சுக பிராணாயாம பயிற்சி பண்ணோம். இந்த சுக பிராணாயாம பயிற்சியை நம்ம நார்மலாக எப்போ பண்ணலாம் அப்படின்னாலே காலையில் பண்ணலாம். அதே நேரத்தில் ஈவினிங்கு நம்ம பண்ணலாம். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாலே நம்ம அந்த மூலபந்தம் சொல்கிறது, அந்த மசில்ஸை நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணக்குள்ள நம்ம ரத்த அழுத்தம் வராமல் நம்ம உடம்பை நல்லா பாதுகாத்துக்கலாம். அதேமாதிரி இந்த பிராணாயாமம் பண்ணக்குள்ள நம்மளுக்கு நல்லா பிரெயினில் நல்ல வேதியியல் மாற்றங்கள் இருக்கும். நம்ம எந்த ஒரு இதுக்கும் அடிக்ஷன் ஆக மாட்டோம். இந்த பயிற்சி நம்ம தினமும் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.